வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. குலுங்க போகிறது தமிழ்நாடு. இன்னைக்கு அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறது நியாயமா? உங்க கருத்தை சொல்லுங்க. இன்னொன்று, அரசு ஊழியர்கள்ட்ட இந்த அரசு நம்ப வைத்து ஏமாற்றியது தப்பு தானே இல்லை சரியா அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நவம்பர் 18 வரப்போகுது. அன்னையிலிருந்து போராட்டத்தை தொடங்குறாங்க. டிசம்பர் 4, 5 சென்னையில் உண்ணாவிரதம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 31 வந்து ஒரு ஆயத்த மாநாடு. அதற்கு பிறகு பிப்ரவரி 10லிருந்து காலவரையற்ற போராட்டம். இப்படி வந்து சொல்லுவது எதற்காக? அரசு ஊழியர்களுடைய கோரிக்கை என்ன? அரசு ஊழியர்கள் நினைச்சா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும். இப்போ சாதாரணமாக வந்து வருவாய்த்துறை அலுவலர்கள்லாம் ஏற்கனவே அரசியல் புரசலாக போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. ஏன் அவங்க வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு அவங்கள கூட்டு வரீங்க, கூட்டு வந்தால் சாப்பாடு கூட வாங்கி தராமல் அது பெரிய பிரச்சனையாகி ஏற்கனவே பணிச்சுமை, இதில் இன்னொரு சுமையாக லீவ் கொடுக்கறது இல்லை, சனிக்கிழமையான வர சொல்கிறீங்க இப்படின்னு பலவிதமான குளறுபடிகள். இன்னொரு பக்கம் பார்த்தா விஓக்களுக்கு பணி பாதுகாப்பில்லை, உள்ளே வந்து சமூக விரோதிகள் மணல் கடத்தல் இருந்தால் வெட்டுறாங்க. இப்படி அதாவது நம்ம சாராயம் குடிச்சு இறந்து போனால் இத்தனை லட்சம் பணம் தரீங்க. ஆனால் அரசு ஊழியர்கள் அப்படிங்கும்போது இந்த அரசு பாராமுகம் காட்டுது. கலைஞர் காலத்தில் அரசு ஊழியர்களுக்கு எல்லா சலுகையும் கிடைத்தது, ஆனால் இந்த ஆட்சியில் இல்லை அப்படின்னு பலவிதமான கோரிக்கை சொல்கிறாங்க. ஏற்கனவே அவங்க சொன்ன மாதிரி மற்ற மாநிலம், அதாவது ராஜஸ்தான்லேருந்து பீகார் மாநிலங்கள் எல்லாம் இன்றைக்கி 3% அகவிலைப்படி உயர்த்திட்டாங்க. 1/7/2025 அகவிலைப்படி 3% உயர்த்தி கொடுக்கணுங்கிறது தமிழ்நாடு அரசு ஊழியர்களின் கோரிக்கையாக இருக்குது. ஏற்கனவே தலைமைச் செயலக ஊழியர்கள் சிஎம் இல்லாதப்போ போராட்டத்தை நடத்திட்டாங்க. இப்போ தமிழகம் முழுக்க போராட்டம்னா திமுகவுக்கு சிக்கல் தான். ஏன்னா ஜாதி சங்கங்கள் போராட்டம் இல்லை கட்சிக்காரங்க போராட்டம்னா கூட இது வந்து எதிர்கட்சி சதி, இல்லை அதிமுக இப்படி தான் பண்ணும், பிஜேபி இப்படி தான் பண்ணும், பாசிசம் கீசிசம் டிவிக்கே அரசியல் தெரியல ஏதோ ஒன்று சொல்லலாம். அரசு ஊழியர்கள், உங்களை நம்பி இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், உங்களுடைய வாக்கு வங்கியாக இருந்த அரசு ஊழியர்கள் இன்னைக்கு போராட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கும்போது தடுக்க இன்னைக்கு திணறி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிடிஆர் அவர்கள் நிதி அமைச்சராக முதல்ல வந்தபோதே சொன்னார், நாங்கள் வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் முடியாதுன்னு சொன்னார். ஃபஸ்ட்டு இதுலேயே சொல்லிட்டார். திடீர்னு இப்போ சிஎம் வந்து அதுக்காக ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. ஏற்கனவே பிடிஆர் தான் முடியாதுன்ட்டார், எப்படி நீங்கள் கமிட்டி போடுவீங்க? இப்போ சாதாரணமாக உங்களையோ என்னையோ இங்கே இருக்கக்கூடிய படிக்காத மக்கள் இவங்களெல்லாம் கூட நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லி ஏமாத்தலாம். அரசு ஊழியர்களுக்கு தெரியும் கமிட்டினா என்ன, இதுக்கு முன்னால் என்ன கமிட்டி போட்டாங்க. ஏன்னா அரசு ஊழியர்கள் தான் அரசினுடைய திட்டங்களை செயல்படுத்துகிறவங்க. நீங்கள் அவங்களுக்கே ஏமாத்துறீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ அவங்களுக்கு ஒரு கமிட்டி போடுறதுன்னா அரசு ஊழியர்களுக்கு தெரியாதா? இதுக்கு முன்னால் கமிட்டி போட்டு என்ன சாதிச்சிங்க? திருப்புகழ் கமிட்டி போட்டீங்க, அப்புறம் நம்ம இவர் சந்துரு தலைமையில் கமிட்டி, ஏகப்பட்ட கமிட்டி. அதான் சொல்லுவாங்கல்ல, இந்தியாவில் ஏதாவது ஒரு பிரச்சனையை மூடி மறைக்கணும்னா கமிட்டி போடு, அவ்வளோதான். கமிட்டியோடைய அறிக்கை கரெக்ட் டைமுக்கு வருமா? வராது. அப்படியே கமிட்டி இழுத்துட்டு போக வேண்டியதான். அப்போ இப்போ வந்து அரசு ஊழியர்களுடைய அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்கள் ஒரு கமிட்டி போடுறோம் அப்படின்னு கமிட்டி போடுறது யாரை ஏமாற்றுவதற்கு அப்படின்னு அரசு ஊழியர்கள் கேட்பாங்களா இல்லையா? அப்போ காலங்காலமாக உதயசூரியன் சின்னத்தில் மட்டுமே ஓட்டு போட்டுட்டு இருந்தக்கூடிய அரசு ஊழியரை உங்களை எதிர்கட்சி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அரசு ஊழியர் நினைத்தால் என்ன பண்ணுங்கிறது திமுகவுக்கு தெரியும். ஒருவேளை எஸ்ஐஆரை பார்த்து அலறதுக்கு காரணமாக கூட அது இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஆளுங்கட்சிங்கிறனால வந்து அரசு ஊழியர்கள் அமைதியாக இருக்காங்க. உங்களுடைய பிடி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க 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 ஏன்னா இன்னைக்கு வந்து வாக்குச்சாவடியில் அவங்க தான் உட்காந்துருப்பாங்க. இப்போ அவங்கள வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அழைக்க விட்டீங்க? போராட்டம் அப்படின்னா சிறை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பகுதி நேர ஆசிரியர்கள்லாம் போராட்டம் பண்ணி அவங்க குழந்தைங்கள்லாம் வெளியில் நின்று கத்த வச்சு இதெல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. அப்போ அந்த விதத்தில் அலட்சியமாக இருந்தது நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள். அன்பில் மகேஷை நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்க. அன்பில் மகேஷ் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, உதயநிதி ஸ்டாலினோட ரசிகர் மன்ற தலைவர், அவரை கை வைக்க முடியுமா? நீங்கள் ஒன்றும் முடியாது. அதனால் அவர் வந்து இஷ்டத்துக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் இன்னைக்கு அரசு ஊழியர்கள் மத்தியில் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்களே பார்த்துட்டு இருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க அரசு ஊழியர்களாக இல்லை அரசு ஊழியர் இல்லாமல் கூட இருங்க, நீங்கள் சொல்லுங்கள், நியாயத்தை சொல்லுங்கள். அரசு ஊழியர்கள் மீது கோபம் இருந்தாலும் அரசு ஊழியர்கள் கேட்பது என்ன? எங்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுங்க. தூய்மை பணியாளர்கள் என்ன கேட்டாங்க? எங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க இல்லை, நிறைவேற்றி கொடுங்க. எங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணுமா நிறைவேற்றக்கூடாதா? இன்னொன்று, அரசு ஊழியர்கள் மீது நீங்கள் என்னதான் ஆயிரம் குறை சொன்னால் கூட அரசு ஊழியர்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்கள் அப்படிங்கிறது ஒரு ஏரியா, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 100 பேர் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 30-35 பேரை வச்சு எப்படி 100 பேருடைய அந்த வேலையை செய்ய முடியும்? அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குல்ல. ஒரு முதல்லாம் வந்து அரசு ஊழியர்கள் சில பேர் வேலை செய்யல, அந்த குற்றச்சாட்டு செய்ய எல்லா இடத்துலையும் எல்லா பிரச்சனையும் இருக்கும். ஆனாலும் அரசு ஊழியர்கள் இல்லை என்றால் அரசு இயந்திரம் எப்படி நடக்கும்? நம்ம அவங்க மேலே நிறைய குறை சொல்கிறோம். பொதுஜன மக்களுக்கு நிறைய குறை இருக்குது. அங்கே போனாவே ரொம்ப இதுங்க எல்லாம் சொல்கிறோம். இப்போ நிறைய காவல்துறை கூட திட்டுவோம். ஆனால் காவல்துறை இல்லைன்னா நம்ம என்னோட நிலைமையை கொஞ்சம் யோசனை பாருங்க. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் இருக்கும். ஆனால் அவர்களுக்குரிய அந்த விஷயங்களை பண்ணி கொடுக்கணுமா வேணாமா? அப்போ இன்னைக்கு அரசு ஊழியர்கள் இந்த அளவுக்கு கோவப்பட்டு இன்னைக்கு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கேட்டால் நாங்கள் கல்வியில் உயர்ந்துட்டோம், அதில் உயர்ந்துட்டோம், இதில் உயர்ந்துட்டோம். உங்களுடைய சொந்த மக்கள் அரசு ஊழியர்கள் நீங்கள் தான், உங்கள் ஸ்டாஃப் அவங்க நிம்மதியாக இல்லையே, யாருக்காக நீங்கள் வாழ போறீங்கன்னு நமக்கு ஒன்றும் புரியல. சரி, இப்போ இந்த அரசு ஊழியர்கள் நினைத்தால் என்ன பண்ணலாம்? ஏற்கனவே அரசு ஊழியர்கள் நினைத்தால் என்ன பண்ண முடியுங்கிறதுக்கு ஜெயலலிதா கவர்மெண்ட்டை நம்ம பார்க்கணும். இதே மாதிரி தான் வந்து டெஸ்மா இதெல்லாம் கொண்டு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை நள்ளிரவுலாம் போய் கைது பண்ணி என்னென்னமோ பண்ணாங்க. எஸ்மா திட்டம்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, வேணாம், ஒரு அளவுக்கு மீறி பண்ணக்கூடாது, பண்ணால் இது பெரிய 14 லட்சம் பேர், ஒரு வீட்டுக்கு 4 பேர்னு கணக்கு போட்டால் கூட அதே கிட்டத்தட்ட 35-40 லட்சம் கிட்ட ஓட்டு வருது. நான் சொல்கிறது கம்மியாக சொல்கிறேன். அப்போ அவ்வளோ ஓட்டு போகிறது அப்படிங்கிறது வந்து சரியான விஷயமா, பெரிய செக்டாரை நம்ம பகைச்சிக்கூடாது. அதனால் அதுக்கப்புறம் நிறைய சலுகைலாம் ஜெயலலிதா அம்மா பண்ணாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுடைய எதிர்ப்பு வாக்குகள் இருக்குல்ல, அதை வந்து உள்ளே கொண்டு வராட்டினா கூட பரவாயில்ல, ஏற்கனவே இருக்குது பாருங்க, அந்த ஓட்டை காப்பாற்றிக்கணும். நீங்கள் ஏற்கனவே இருந்த ஓட்டையும் கை விடுறீங்க, எதிர்ப்பு ஓட்டு இன்னும் அதிகமாகிட்டு போகுதுன்னா திமுக முட்டு சந்து தான். இதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழு ஒன்று அமைச்சாங்க. திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து இது கொடுப்போம், இது டிஆர் பாலு தலைமையில தான் குழு, நாங்கள் வந்து பழைய ஓய்வு திட்டம் கொடுப்போம். பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படி வாய்ப்பு இருக்கும்? அப்படி இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் முதல் தடவை வரும்போது பிடிஆர் சொல்லியிருக்கணுமே. பிடிஆர் வேறு நடுவில் சொல்லிட்டார், பழைய ஓய்வு திட்டம்லாம் வாய்ப்பு இல்லைங்கன்ட்டார். அவர் வெளிப்படையாக சொல்ல வேண்டியது அவருக்கு என்ன? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிதி நிர்வாகத்தில் பிடிஆர் அவர்கள் இருந்திருந்தால் இந்த அளவுக்கு முட்டு சந்திக்கே அவங்க வந்திருக்க மாட்டாங்க. இப்போ இந்த ஆட்சி வந்தோடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க, என்னப்பா அது சிஎம் ஸ்டாலினோட உண்மையிலே ஸ்டாலின் ஸ்டாலின் தானுங்க. ஏங்க இறையன்பு ஐஏஎஸ் சூப்பரான ஆள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைலேந்திர பாபு டிஜிபி சரியான போஸ்ட்.
அதுக்கப்புறம் பிடிஆர் நிதித்துறை, ஐயோ இதுதாங்க கவர்மெண்ட்டு. ஸ்டாலின் வந்து ஒரு புதிய திமுகவை உருவாக்கப் போகிறார்னு எல்லாம் மகிழ்ச்சியில் இருந்தோம். அப்புறம் தான் தெரியுது பிடிஆரை நீங்கள் தூக்குறீங்க. எதுக்கு பிடிஆரை தூக்குறீங்க? ஒன்றும் இல்லை, அவங்க மாப்பிள்ளையை பற்றியும் வாரிசை பற்றியும் ஒரு ஆடியோஸ் விட்டுட்டார், அதுக்கு தானே. உங்களை எவ்வளோ பேர் கேவலமாக திட்டுறாங்க. இதை ஈஸியாக கடந்து போயிருக்கிறத விட்டுட்டு கலைஞர்லாம் இப்படியா தூக்குவார்? கருவின் குற்றம்னு நாஞ்சில் மனோகரன் கலைஞரை பற்றியோ கவிதை எழுதினார். அதே நாஞ்சில் மனோகரன் கூட வச்சிருந்தவருங்க கலைஞர். ஜெயலலிதாமா காளிமுத்துலேருந்து நிறைய பேர் அவ்வளோ கேவலமாக திட்டினாங்க, எல்லாத்தையும் கட்சியில் தான் வச்சுருந்தாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த அதாவது விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள வேண்டிய பக்குவம் வேண்டும் நீங்கள் தான் சொல்கிறீங்க. விமர்சனை தாங்கிக் கொள்கிறீர்களா நீங்கள்? யூடியூப்பு ஃபேஸ்புக்கில் யாராவது ஒருத்தர் உங்களை பேசுனாங்கிறதுக்காக அவதூறு வழக்குகள் இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. சார் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க கருத்து சுதந்திரம் உங்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுங்கிற அண்ணா வழியில் பின்பற்றியவர். அண்ணா வழியில் நீங்கள் பின்பற்றீங்களா? அண்ணா வழின்னு சொல்கிறீங்க, கலைஞர் வழின்னு சொல்கிறீங்க, தந்தை பெரியார் வழின்னு சொல்கிறீங்க. நீங்கள் டெல்லிக்கு காவடி எடுத்து அங்கே வந்து பதவிக்காக ஏங்கி போனது யார்? மக்களுக்கு தெரியாமையா இருக்கும். நீங்கள் எங்கெங்கெல்லாம் போய் மண்டிட்டு கொண்டு இருக்கிறீர்கள் மக்களுக்கு தெரியாமையா இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய சொந்த மக்கள் அரசு ஊழியர்களை வஞ்சிக்கிறீங்க, ஒப்பந்த செவிலியர்களுக்கு பணம் கொடுக்க முடியாதுன்னு உச்ச நீதிமன்றம் போறீங்க. நமக்கு என்ன வைத்து கோபம் வருதுன்னா, உங்கள் மக்கள் வேலை செஞ்சாங்களா? ஒப்பந்த செவிலியர்கள் யார்? உங்கள் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க தானே. அவங்களுக்கு நீங்கள் வேலை செஞ்சால் பணம் கொடுக்கணுமா கொடுக்கூடாது? நீங்கள் சொல்லுங்கள், நியாயமாக பேசுங்க, கொடுக்கணும். அவங்களுக்கு பணம் கொடுக்கலாம் முடியல, அதுக்காக உச்ச நீதிமன்றம் போய் நான் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, அது என்ன ஆணவங்க அது? நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய மேயர்லேருந்து நகராட்சி கவுன்சிலர்லேருந்து எம்எல்ஏ எம்பி எவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க. வேலை செஞ்சவங்களுக்கு எங்கெங்கே போவாங்க? உங்கள் மக்கள் தானேங்க. கேட்டால் நாங்கள் எளியவர்களுக்கு பாதுகாப்பு. என்ன எளியவர்களுக்கு? யார் எந்த எளியவர்களுக்கு பாதுகாப்பு? ஒன்றும் புரியல. கோவம் வருது எல்லாம் பேசும்போது. இப்போ பார்த்துட்டு உங்களுக்கு கோவம் வருதா இல்லையா? ஒப்பந்த செவிலியர்களுக்கு காசு கொடுக்கலங்கிறீங்க. உடனே பழைய அப்படியே ரீவைண்ட் பண்ணிங்கன்னா இதே ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது செவிலியர்கள் போராட்டத்துக்கு போயிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா செவிலியர்களை நியமிப்போம், மருத்துவர்களை நியமிப்போம் சொன்னீங்களா இல்லையா? இப்போ வந்து மருத்துவர்கள் போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நியூஸ் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் ஊழியர்கள் போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. பல பேர் போராட்டம். எலெக்ஷன் வந்துருச்சு, இனிமேல் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் போராட்டம் போராட்டம். அந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்கு தான் நாங்கள் வர இனிமேல் பொதுக்கூட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் நாங்கள் ஒரு இது பண்ண போகிறோம், ஒரு வழிகாட்டு நெறிமுறை கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. அதனால் எழுதி வச்சுக்கோங்க, அரசு ஊழியர்கள்ங்கிறது பெரிய எண்ணிக்கை. ஒவ்வொரு செக்டாருடைய நம்பிக்கையும் இன்னைக்கு திமுக இழந்து கொண்டு இருக்கிறது. இப்போ அவங்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை யாருன்னா சிறுபான்மை மக்கள். சிறுபான்மை மக்கள் இருக்காங்க. அப்படியே 12-13% ஓட்டு போடும். அதுவும் காங்கிரஸ் விஜயோட போயிடுச்சா அதுக்கும் போச்சு. அப்போ மூணாவது இடம் தான். கேட்டால் 200 பிடிப்போம்னு சொன்னீங்கல்ல, பார்த்தா 20 பிடிப்போமோங்கிறதே சந்தேகம் இருக்குது. நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு வந்து திமுக ஒரு கணக்கு போட்டு கொண்டு இருக்கிறது, ஆனால் வெகுஜன மக்கள் வேற ஒரு கணக்கு போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்போ ஏற்கனவே அவங்க வந்து அதாவது மார்ச் ஏப்ரலில் எலெக்ஷன் வந்துடும்.
இப்போ நவம்பர் 18 ஒரு போராட்டம், டிசம்பரில் ஒரு போராட்டம், ஜனவரியில் உண்ணாவிரத போராட்டம், பிப்ரவரி 10 முதல் காலவரையற்ற போராட்டம். காலவரையற்ற போராட்டம் வந்து அரசு ஊழியர்கள் நடத்தும் போது இந்த ஆட்சியை பற்றி மக்கள் என்ன நினைப்பாங்க? நல்லா யோசனை பாருங்க. அரசு இயந்திரம் முடங்கும். நீங்கள் யாராவது மிரட்டி பண்ணி வைக்க முடியுமா? இப்போ யாரும் வேலைக்கு வரல, வேலையை விட்டு தூக்கிடுவோம் சொல்லி தான் பாருங்களேன். யாரும் வேலைக்கு வரலன்னு மிரட்டி தான் பாருங்களேன். ஜெயலலிதாமாலாம் ஒரு காலத்தில் மிரட்டினாங்க, நமக்கு தெரியும் என்ன ஆச்சுன்னு தெரியும். ஏகப்பட்ட விஷயம் இருக்குதுங்க. மக்கள் நல பணியாளர்களை வந்து ஜெயலலிதாமா வந்து பதவி விட்டு எடுத்த போது ஐயோ அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா நீங்கள் தான் சொன்னீங்க. இன்னைக்கு அதே அரசு ஊழியர்களை நீங்கள் வஞ்சிக்கிறீங்களா இல்லையா? எல்லா மாநிலத்திலும் வந்து அகவலைப்படை உயர்வு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் உயர்த்திட்டாங்க, நீங்கள் ஏன் உயர்த்தல? கேட்டால் வந்து தக்காளி விலைலாம் அதிகமாகிடுச்சுன்னு பொன்முடி அவர்களை கேட்குறாங்க. அதான் 1000 ரூபா கொடுக்குறோம் இல்லைங்கிறீங்க. 1000 ரூபா யார் வீட்டு காசு கொடுக்குறீங்க? பொன்முடி அவர்கள் வீட்டு காசா இல்லை வந்து ஸ்டாலின் அவர்கள் வீட்டு காசு கொடுத்து யார் வீட்டு காசு கொடுக்குறீங்கன்னு ஒன்றும் புரியலையே. எங்கள் வீட்டு பணத்தை எடுத்து எங்கள் கிட்ட கொடுத்து என்ன இந்த மாதிரி ஆணவமான பேச்சு? அந்த ஆணவமான பேச்சு, அசிங்கமான பேச்சு பேசுகிறவங்களுக்கு மறுபடியும் நீங்கள் பொறுப்பு கொடுக்குறீங்கன்னா உங்களை நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது? மறுபடியும் 2026 நீங்களே வரணும்னு வர சொல்கிறீங்க. நிதி நிலைமை காலி, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, அந்த சதுப்பு நில இதில் வந்து டெண்டர் கொடுத்து நீங்கள் பில்டிங் கட்டுவீங்க, கனிம வள கொள்ளை, டாஸ்மார்க்கில் கொள்கை, பத்திரப்பதிவுல நடக்கக்கூடிய தில்லு முள்ளு, ஆன்மீகத்துறையில் நடக்கக்கூடிய தில்லு முள்ளு எல்லாத்தையும் கேட்டு 2000 நாங்களே வரோம், நாங்களே தமிழ்நாட்டை ஆள்றோம்னா எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுதுன்னு உங்களுக்கு தெரியல. மக்களை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற நீங்களே கருத்தை சொல்லுங்கள். நீங்கள் நியாயமாக சொல்லுவீங்கிற எண்ணம் இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி 200 ரூபா வாங்கிட்டு உடன்பிறப்புகள் மாதிரி 200 அவங்களும் இப்போ 200 ரூபா உடன்பிறப்புகள் கூட எலெக்ஷன் வரைக்கும் இருப்பாங்க. தோத்துருச்சுன்னா அவங்க யார் 200 ரூபா கொடுப்பாங்களோ அங்கே போயிடுவாங்க. அப்போ திமுகவுடைய நிலைமை பாருங்க, வரக்கூடிய நாட்கள் எப்படி ஆகும்னு. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.